மாணிக்கா மஞ்சுளா இசைக்குழு
சார்பில் ம்
இதில் நீங்கள் வந்து கரோக் சிங்கர். நீங்கள் கரோக் சிங்கிங்கில் வந்து நீங்கள் பாடல்கள் பாடணும், பல பேர் பாட வைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம். எஸ், நிச்சயமா ஆ எஸ், ஆமாம்.
மாணிக்கா மஞ்சுளா இசைக்குழு, அதை பற்றி சொல்லுங்கள்.
மஞ் மாணிக்கா மஞ்சுளா இசைக்குழு என் மனைவியின் ஞாபகத்து ஞாபகார்த்தமாக இந்த பெயர் வைத்து இதை நாங்கள் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பித்துள்ளோம். முக்கியமாக நான் பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்ற பின் ஓய்வு பெற்று பாடுவதில் எப்பொழுதும் எனக்கு ஒரு அக்கறை உண்டு. அதில் நான் ரொம்ப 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 பாடணும்னு ஆசைப்படுவேன். அதனால் பாடி இப்போ நல்ல விதமாக ஒரு ஒரு வழியாக ஒரு செட்டில் ஆகியிருக்கேன். ஸ்டார் மேக்கர், சுமுல் அதிலெல்லாம் நாற்பதாயிரம் பாடல்களுக்கு மேலே பாடியிருக்கேன். நேயர்களுக்கு எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் யாரெல்லாம் பாட விரும்புகிறீர்களோ, தம் தமிழ் பாடலானாலும் சரி ஹிந்தி பாடலானாலும் சரி பாட விரும்புகிறீர்களோ, அவர்கள் எங்கள் மாணிக்கா மஞ்சுளா இசைக்குழு வாட்ஸ்அப்பில் முதலில் சேர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பதிவு செய்யும் பாடல்களை அதில் அனுப்பிவிடுங்கள் என்பதை நான் இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர்களுக்கு எமது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேயர்களுக்கு எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் யாரெல்லாம் பாட விரும்புகிறீர்களோ, தம் தமிழ் பாடலானாலும் சரி ஹிந்தி பாடலானாலும் சரி பாட விரும்புகிறீர்களோ, அவர்கள் எங்கள் மாணிக்கா மஞ்சுளா இசைக்குழு வாட்ஸ்அப்பில் முதலில் சேர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பதிவு செய்யும் பாடல்களை அதில் அனுப்பிவிடுங்கள் என்பதை நான் இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நேயர்களுக்கு எமது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.